ஓம் சக்தி. பூமி சுற்ற வேண்டும். சிலையைச் சுற்றி எந்த பயனும் இல்லை. சாமியைச் சுற்றியும் எந்த பயனும் இல்லை. இந்த பூமி சுற்றினால்தான் எல்லோருக்கும் பயன். அப்போதுதான் வளர்ச்சியும் ஏற்படும். ஆகாயம், பூமி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இவைகள்தான் தெய்வம். இவை என்றும் மாறாதவை. உங்கள் அன்றாட வாழ்க்கையே இவற்றால் தான் நடக்கிறது. இயற்கை வழிபாடும் சிலை வழிபாடும். மனிதனுக்கு தேவையான நீர், காற்று, உணவு, வெப்பம் ஆகியவற்றை இயற்கை பொருள்களான சூரியன், சந்திரன், ஆகாயம், பூமி, நீர், நிலம் ஆகியவை கொடுத்து வருகின்றன. மனிதன் அவற்றை தெய்வமாக வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடாமல் மனிதன் தன் கற்பனா சக்தியால் உருவாக்கிய சிலைகளையே தெய்வம் என்று கூறுகிறார்கள். இனியாவது இயற்கையை வழிபடு. பஞ்சபூத வழிபாடு செய். பலன் தெரியும். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.